எல்ஜி எக்யூப்மென்ட்ஸ் நிறுவனம் கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டியில் பதிமூன்று ஆண்டு கால நலன் மற்றும் சமூக பங்களிப்பை கொண்டாடியது. உலகின் முன்னணி ஏர் கம்ப்ரசர் தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான எல்ஜி எக்யூப்மென்ட்ஸ் லிமிடெட் கோயம்புத்தூர் மாரத்தானுடனான தனது பதிமூன்று ஆண்டு காலத்தை பெருமையுடன் கொண்டாடுகிறது. உடல் நலம் மற்றும் சமூக நலனை மேம்படுத்துவதில் தனது அர்ப்பணிப்பை தொடரும் வகையில் பங்களிப்பை இந்த நிறுவனம் தொடர்ந்து வழங்கி வருகிறது. கோவை மாநகரின் விளையாட்டு மற்றும் சமூக தாக்கத்தை ஏற்படுத்தும் கோயம்புத்தூர் மாரத்தான் நிகழ்ச்சிக்கு பவர்ட் பை எனும் பெரும் நிதி ஆதரவு வழங்கும் ஸ்பான்சராக இந்த நிறுவனம் இருந்து வருகிறது. இந்த மாரத்தான் இப்பகுதியின் ஒரு அடையாள நிகழ்வாக வளர்ந்து புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் சமூக பங்கேற்பின் அடையாளமாக மாறியுள்ளது. இந்த நிகழ்வின் மூலம் கிடைக்கும் நிதி புற்றுநோயை கண்டறிதலில் மற்றும் பரிசோதனை முகாம்கள், ஆலோசனை மற்றும் தொடர் பராமரிப்பு, நோய் தணிப்பு சேவைகள், சிகிச்சை ஆதரவு மற்றும் அறுவை சிகிச்சை, கீமோதெரபி, கதிர்வீச்சு சிகிச்சை, நோய் கண்டறிதல், மருத்துவமனையில் அனுமதித்தல் மற்றும் மறுவாழ்வு உள்ளிட்ட புற்றுநோய் நோயாளிகளுக்கான நிதியுதவி போன்ற தனது திட்டங்களை விரிவுபடுத்த கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷனுக்கு உதவியுள்ளது. மேலும் இம்முறை இந்த நிகழ்வில் பங்கேற்கும் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான பங்கேற்பாளர்களில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் எல்ஜி ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
குட் ஆஃப்டர்நூன். என் பேர் அன்வர் வரதராஜ். எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸில் சிஓஓவாக இருக்கிறேன். இன்னைக்கு இங்கே பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் கோயம்புத்தூர் மேரத்தான் பதிமூணு வருஷமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பனி பதிமூணு வருஷத்தில் எங்கள் நிறையா எம்ப்ளாயீஸ் கம்பெனியில் ரன்னிங்காக இருக்கட்டும், ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், எல்லாரும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த மேரத்தான்னால எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம். எங்களை எம்ப்ளாயீஸ் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறாங்க, கொஞ்சம் கம்யூனிட்டியும் பில்ட் ஆகுது கம்பெனியில். அதுக்கு மேலே இந்த கேன்சர் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான காஸ். நிறைய பேர் க்யூர் ஆயிருக்கிறாங்க. அதுக்கு மேலே நிறைய பேருக்கு சப்போர்ட்டும் இருக்குது. ஃபேமிலிஸாக இருக்கட்டும், எம்ப்ளாயீஸாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் எங்களுக்கு கோயம்புத்தூர் மேரத்தான் ரொம்ப பார்ட்னர்ஷிப் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு மேலே இந்த வருஷம் கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எம்ப்ளாயீஸ் கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். எவ்ரி இயர் நான் we are hoping to increase that. So இந்த கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மேரத்தானோட ஃபியூச்சர் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. அண்ட் எல்ஜி வந்து we will continue to support it going forward. So thank you.